நீண்ட ஆண்டுகளாக வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய சின்னையா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக வழங்கி கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் பாலு அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சார், என்னங்க? அனைவருக்கும் வணக்கம். கடந்த 25 ஆண்டுகளாக தலைவருடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை தற்போது மத்திய மூத்த வழக்கறிஞர் நியமித்த தலைவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் நன்றி செலுத்திக் கொண்டு இந்த பொன்னாடை அறிவிக்கின்றேன்.
வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் சிறப்பு செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்து வழக்கறிஞர்களுடைய பிரச்சனைகள் குறித்து நம்மிடத்தில் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு பேரமைப்பாக தமிழ்நாட்டில் நடத்தி வரக்கூடிய 2009 வழக்கறிஞர்கள் பிரச்சனை ஏற்பட்ட போதெல்லாம் நானும் அண்ணன் நந்தகுமார் அண்ணன் அவர்களும் இணைந்து பணியாற்றிய அந்த நினைவுகளோடு அங்கே வந்திருக்கக்கூடிய எனது அன்பிற்குரிய அண்ணன் ஜாக் அமைப்பினுடைய மாநில தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் நந்தகுமார் அவர்களே, நம்ம எல்லாம் வரவேற்றிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரி நவமணி அவர்களே, இங்கே தொகுத்து வழங்கக்கூடிய பேரவையினுடைய செயலாளர் அன்புக்குரிய சரவணன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர், நான் அமைப்பு பேர் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால் ரொம்ப வேகமாக பண்ணிடுறேன். இது எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் சரவணன் தான். அதனால் அண்ணன் தமிழரசன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் பாலாஜி அவர்களே, அன்பு சகோதரர் கனல் கதிரவன் அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, NR Venkatesan அவர்களே, மூர்த்தி ஊத்தங்கரை மூர்த்தி அவர்களே, சேலம் குமார் அவர்களே, இளங்கோ அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் கருப்புசாமி அவர்களே, அன்பு சகோதரர் கலியமூர்த்தி அவர்களே, தம்பி விஜயராஜா அவர்களே, சகோதரர் சிலம்பரசன் அவர்களே, ஞானமோகன் அவர்களே, வழக்கறிஞர் இளவரசன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய வேலு அவர்களே, நிறைய பேர் இருக்காங்க, எல்லார் பேரையும் சொல்லும். அண்ணன் பாபு அவர்களே, சீர்காழியில் வந்திருக்கக்கூடிய செல்வராஜ் அண்ணன் அவர்களே, மற்றும் கலைச்செல்வன் அவர்களே, மற்றும் நிறைய வந்திருக்காங்க. உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் சங்கர், கடலூர் சங்கர் அவர்களே, ஞானமோகன் அவர்களே, மற்றும் வந்திருக்கக்கூடிய ஜானகி, தம்பி ஜானகி அவர்களே, ஜாக் அமைப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய துணைத் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் பிரபாகரன் அவர்களே, இன்னும் நிறைய வந்திருக்கீங்க. நம்ம செல்வமணி அவர்களே, கார்த்திக் அவர்களே, பெண் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த நேரத்தில் நான் உங்களை அன்போடு வரவேற்கின்ற இந்த வேளையில் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவைக்கு எல்லா நிலைகளிலும் நமக்கு ஒத்துழைப்பாக இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு ஆற்றல் மிகு அம்பத்தூர் நகரமன்றத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்த எனது அன்பிற்குரிய அண்ணன் KN Sekar அவர்களே, அன்பிற்குரிய ஏழுமலை அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்காக உதவி செய்து கொண்டிருக்கூடிய ஆலப்பாக்கம் சேகர் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் ஹரி அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் இங்கே நிறைய முத்துக்குமார் வந்திருக்கிறார். உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலம் கடந்து விட்டது, நிறைய தகவல்கள் பேச வேண்டும். இதையெல்லாம் பேசுவதற்கான நேரம் இந்த நேரம் இல்லை. நாம் இன்னொரு தருணத்தில் நிச்சயமாக பேரவையினுடைய செயல்பாடுகள், நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து நாம் பேசலாம். நான் ஜாக் அமைப்பிலிருந்து வந்த அண்ணன் நந்தகுமார் அவர்கள் சொன்னார், இப்படி ஒரு போராட்டம் நடக்கிறது என்று சொல்லி அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுதுதான் உடனடியாக வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் சார்பில் ஜாக் நடத்தக்கூடிய அந்த போராட்டம் நியாயமான போராட்டம், அதற்கு சமூக நீதி பேரவை முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்பை தருகிறோம் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டோம். அதனைத் தொடர்ந்து ஜாக் நிர்வாகிகளோடு நமது கும்பகோணம் ராஜசேகரன், பிரபாகர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளோடு என்னுடைய அலுவலகத்திற்கு அண்ணன் நந்தகுமார் அவர்கள் வந்தார். அதனுடைய நோக்கங்களை எல்லாம் எடுத்துச் சொன்னார். அடுத்த நாள் போராட்டம். அப்பொழுது அண்ணனோடம் சொன்னேன், அவர் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தபோது நான் சற்று பயந்து விட்டேன். ஏனென்றால் 2009 சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற அந்த மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து நடைபெற்ற தாக்குதல், அதில் முக்கியமாக அந்த களத்திலே நின்று போராடியவன், அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தவன் என்ற அடிப்படையில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடுமோ என்ற பயம் எனக்குள்ளாக ஏற்பட்டது. அப்பொழுது அண்ணன் நந்தகுமார் அண்ணனை பார்த்து, வரக்கூடிய வழக்கறிஞர்களாம் எங்கே இருக்க வேண்டும், காவல்துறைக்கு எப்படி சொல்ல வேண்டும், எங்கிருந்து இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும், பத்திரிகையாளர்களை எப்படி நாம் அணுக வேண்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் அவரிடத்திலே நாங்கள் கலந்து பேசிய போது இதுவரையில் தமிழ் உயர்நீதிமன்றத்தின் சார்பில் எந்த விதமான ஒரு ஆலோசனையும் நடத்தப்படவில்லை, நம்மிடத்திலே அதற்காக பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்று சொன்னபோது அன்றைக்கு மாலை 5 மணிக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்காக நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தைக்கான குழு நடைபெற்றது. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த பேச்சுவார்த்தை குழுவில் மாலை நடைபெற்ற 6 மணிக்கு நடைபெற்று 7 மணி 8 மணி வரை நடைபெற்ற அந்த குழுவில் நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். எல்லோரும் வந்தார்கள். பார் கவுன்சில் சார்பில் வந்தார்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர் வந்தார்கள், ஃபெடரேஷன் சார்பில் இருந்த நிர்வாகிகள் வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த கூட்டத்தில் ஜாக் நடத்தக்கூடிய போராட்டம் மறுநாள் காலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நீதிபதி சுரேஷ்குமார் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். 10,000 வழக்கறிஞர்கள் அந்த இடத்திலே கூடினால் சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் எவ்வாறு செய்ய வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசுவதற்கான நேரம் இது அல்ல. ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் ஒரு மாதமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தை நோக்கி வாகனத்தில் ஏறி வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான ஒரு ஈகோ என்பதை பார்க்காமல் நீங்கள் உடனடியாக இந்த இ-ஃபைலிங் முறையை நிறுத்துவதற்கான தற்காலிகமாக நிறுத்துகிறோம் என்ற அறிவிப்பை வெளியிடுங்கள். இப்பொழுது வெளியிடும், இல்லை என்று சொன்னால் நாளை நடக்கக்கூடிய போராட்டம் பெரும் போராட்டமாக இருக்கும் என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர் யோசிக்கவே ஆரம்பித்தார். பிறகு எல்லா கூட்டமும் நடந்தது, முடிந்தது. தலைமையிடம் பேசி நாங்கள் முடிவெடுத்து சொல்லுகிறோம் என்று கூட்டம் முடிகின்ற நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நான் அவரிடத்திலே சொன்னேன், உடனடியாக தலைமை நீதிபதி சொல்லி ஒரு அறிவிப்பை நீங்கள் வெளியிட வேண்டும். அதை தான் வழக்கறிஞர்கள் அதை தான் ஏற்றுக்கொள்வார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடக்கும். நடத்திய பேச்சுவார்த்தை என்பது தோல்வியுற்று என்பதுதான் இரவு 9 மணிக்கு அதை நிறுத்தினார்கள். அந்த இ-ஃபைலிங் முறை ஒரு மாதமாக நடத்திய அந்த போராட்டத்தை நடத்தியதை அதை நிறுத்திய மிகப்பெரிய பங்கு ஜாக்குக்கும் அண்ணன் நந்தகுமார் அவர்களுக்கும். இந்த எல்லா அந்த all credit goes to Nandakumar அண்ணன். அவருடைய முயற்சி ஒவ்வொரு நீதிமன்றமாக சென்று அந்த பணிகளை அவர் மேற்கொண்டார். இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வழக்கறிஞர்களுடைய ஒட்டுமொத்த நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யார்?
அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அமைப்பும், ஒரு ஒரு சங்கங்களும், ஒரு ஒரு தலைவர்களும் தமிழகத்தில் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலுடைய தேர்தல் வருகிறது. எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், நான் போட்டியிடுகிறேன், வழக்கறிஞருடைய நண்பன், எல்லோரும் சொல்லுகிறார்கள். யார் கடந்த காலங்களில் உண்மையாக வழக்கறிஞர்களுக்கு போராடியவர்கள் என்பதை பார்த்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வாக்களிக்க வேண்டும். சாமானியமானவர்கள் அல்ல, சாதாரணமானவர்கள் அல்ல. நாம் பல்வேறு பிரச்சனைகளை இந்த வழக்கறிஞர்கள் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தீர்வு செய்வதற்கான ஒரு சிறந்த இடம் பார் கவுன்சில். அந்த பார் கவுன்சிலுடைய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் காப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை அமைப்பு, சரவணன் சொன்னார், அவருடைய வருத்தத்தை சொன்னார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இதையெல்லாம் செய்வதற்காக நாம் எவ்வளவு போராடி இருக்கிறோம், பாடுபட்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் நான் ஒன்றை சொல்லியாக வேண்டும். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையை நிறுவியவர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள். அவருடைய வழிகாட்டுதலில் நாம் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு இந்த அமைப்பை புரவலராக இருந்து சமூக நீதி பேரவையுடைய அனைத்து பணிகளையும் நமக்கு ஆலோசனைகளை வழங்கி இந்த பேரவை எதிர்காலத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்ற சிறந்த ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சீரிய வழிகாட்டுதலில் பேரவை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்தில் பார் கவுன்சிலில் ஒரு சிறந்த இடத்தில் பேரவை கைகாட்டக்கூடியவர்கள் நிச்சயமாக அந்த இடத்திலே அமர்வார்கள். அதையெல்லாம் உங்களுடைய ஆதரவோடு, இங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுடைய ஒத்துழைப்போடு அதையெல்லாம் நாம் செய்து முடிக்க இருக்கின்றோம். நிறைய விஷயங்களை பேசலாம், அதற்கான கால நேரம் இல்லை. தம்பி இப்ப வந்து சிவராமன் இ ஃபைலிங் முறையை பத்தி சொன்னார், அதாவது இ கோர்ட்டை பத்தி சொன்னார். இந்த புதிய டெக்னாலஜி வந்து வழக்கறிஞர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை, சவால்களை உருவாக்கி இருக்கு. லைவ் லாவை பத்தி சொல்றோம், எஸ்சிசி ஆன்லைனை பத்தி சொல்றோம், பார் அண்ட் பெஞ்ச் இது வந்திருக்குது, இ கோர்ட் முறை வந்திருக்கு. வழக்கறிஞர்களாக நீங்கள் எல்லாம் அதற்கு நம்மை தயார்படுத்தி கொண்டு அந்த தொழில்நுட்பத்தோடு நாம் போட்டியிட வேண்டிய இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை இதுவரையில் சட்ட பாதுகாப்பு என்ற ஒரு மாத இதழை நாம் நடத்தி இருக்கிறோம், உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை லீகல் டைம் என்ற ஒரு ஆன்லைன் ஒரு மாத இதழை, ஒரு டிஜிட்டல் மேகசினை நாம் நடத்துவதற்கான ஏற்பாடை மேற்கொண்டிருக்கிறோம். விரைவில் அதை மிகப்பெரிய அளவில் நாம் அறிமுகப்படுத்த இருக்கிறோம். ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் லைவ் லாவுக்கு போட்டியாக நடத்தக்கூடிய அளவிற்கு அதற்கான பணிகளை, அதற்கான ஆலோசனைகளை, அதற்கான விவாதங்களை, அதற்கு தேவையான தொழில்நுட்ப வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அது வரும் என்ற தகவலை உங்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லிக் கொண்டு, நேரம் அதிகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் நமது பார் கவுன்சில் தேர்வாக யாரை நிறுத்துவது, எத்தனை பேரை நிறுத்துவது, யார் யார் அதை வேட்பாளராக கொண்டு வருவது என்று ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெயராமன் வந்தார். அதற்கு பிறகு நானும் பாலாஜியும் தமிழ்ராஜ் அவர்களும் போட்டியிட்டோம். நான் வெற்றி பெற்றேன். அவர்கள் இருவரும் அந்த வெற்றி வாய்ப்பை ஒரு நூலிழையில் தவறவிட்டார்கள். இந்த சூழலில் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை வரக்கூடிய பார் கவுன்சில் தேர்தலில் எப்படி களம் காண வேண்டும் என்பதற்கான ஒரு முதற்கட்ட ஆலோசனையை தான் நாம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு வேட்பாளர்கள் தமிழகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் என்றைக்கு நடத்தப் போகிறார்கள் என்பதே தெரியவில்லை. அவர்கள் டிக்ளரேஷன் கொடுக்கணுங்கிறாங்க, அதற்கான அந்த படிவங்களை தர வேண்டும் என்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் ஒரு முறைப்படுத்தாமலேயே இதற்கான தேர்தல் பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே வரக்கூடிய பார் கவுன்சில் தேர்தல் அது என்றைக்கு ஜூலை மாதம் நடந்தாலும் ஜூன் மாதம் நடந்தாலும் அல்லது மே மாதம் நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை வழக்கறிஞருடைய நலன் மீது அக்கறை கொண்டவர்களை நிச்சயமாக பேரவையின் சார்பில் நாம் நிறுத்துவோம். அதை நாம் இந்த நேரத்தில் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரிடம் நான் காலையில் இது போன்ற ஒரு கூட்டம் நடத்துகிறோம் என்று சொன்ன பிறகு அவர் சொன்னார், கலந்து ஆலோசனை செய்யுங்கள், சமூக நீதி பேரவையின் சார்பில் யார் யார் போட்டியிட வேண்டும் என்று விருப்பத்தை தெரிந்து கொள்ளுங்கள், சமூக நீதி பேரவையினுடைய ஆதரவு வேண்டும் என்று யார் யார் கேட்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், ஆதரவை சமூக நீதி பேரவை யாருக்கு தர வேண்டும் என்பதையும் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். சமூக நீதி பேரவையின் சார்பில் பார் கவுன்சில் தேர்தலில் யார் வேட்பாளராக நிறுத்தப் போகிறோம் என்பதை நான் உங்களோடு ஆலோசனை செய்து நான் சொல்லுகிறேன். அதற்கு பிறகு பேரவையின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை நாம் முடிவு செய்வோம் என்ற நல்ல தகவலை மருத்துவர் சின்னையா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் யார் வேட்பாளர், யார் நிறுத்தப் போகிறோம் என்பதை விரைவில் நாம் தெரியப்படுத்த இருக்கிறோம். அதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக அந்த அறிவிப்பை வெளியிட இருக்கிறோம். இன்றைக்கு சட்டமன்ற தேர்தல், அரசியல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இதையெல்லாம் பேசுவதற்கு இன்னொரு தருணத்தை பயன்படுத்திக் கொள்வோம். பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி, இது ஒரு அரசியல் சார்பற்ற அமைப்பு தான். இது அரசியல் நேரடியாக நாம் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றாலும் பல்வேறு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் சமூக நீதி பேரவையில் அங்கத்தினராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் இதை புரவலராக இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அரசியல் முயற்சிக்கு வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை என்றைக்கும் நாம் துணையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை நாம் மேற்கொள்ள வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா நிலைகளிலும் ஒத்துழைத்த அதெல்லாம் செஞ்சிருவாங்க. வரக்கூடிய பணிகள் கடந்த காலத்தில் நடந்ததெல்லாம் சொல்லணும்னா இப்ப டைம் இல்லை, நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. எனவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஆலோசனையின் அடிப்படையில் அதை நாம் எதிர்காலத்தில் செய்து முடிப்போம். வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை ஆற்றிய பணிகள், நீதிமன்றத்தில் ஆற்றிய பணிகள், சட்ட போராட்டம் நடத்தியது, போராட்டங்கள் மூலமாக நாம் வெற்றி கண்ட விஷயங்களை எல்லாம் இன்னொரு முறை நாம் கலந்து ஆலோசனை செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் நிறைய ஒன்றிய செயலாளர்கள், கவுன்சிலர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் எல்லாம் பேனர் வேலாயுதம், வெங்கடேசன், பழனி, ஞானப்பிரகாஷ் இவங்கெல்லாம் வந்து நாம நடத்துகிறோன்னே வெளியில வந்து டிஜிட்டல் பேனரு, இந்த ஏற்பாடு இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. நம்ம அண்ணா சொன்ன உடனே இப்போ அண்ணா வந்திருக்காரு, KN Sekar அண்ணா, அவரை பற்றி சொல்லணும். நான் பேசணும்னு பேசி இந்த விஷயம், இந்த மீட்டிங் எப்படி நடத்தணும்னு நினைச்சதே வேறு விதம். வழக்கறிஞர்கள் தொழில் ரீதியாக நீங்கள் முன்னேற வேண்டும், வழக்கறிஞர்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் முன்னேற வேண்டும், சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை வழக்கறிஞர்கள் பெற வேண்டும், அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிகழ்ச்சியாக நான் இதை முடிவு செய்தேன். ஆனால் நேரம் இல்லை. அண்ணன் சேகர் அவர்கள் இருக்கிறார், ஒரு சிறந்த ஒரு தொழிலதிபராக வருகிறார். அந்த அளவிற்கு வழக்கறிஞர்கள் உயர்ந்த இடத்திற்கு நாம் எல்லாம் வர வேண்டும், அந்த நிலையை நாம் அடைய வேண்டும். பாட்டாளிகள் என்ற அடிப்படையில், சமூக நீதி பேரவை என்ற அடிப்படையில் ஏதோ ரெண்டு கேஸ் வந்துச்சு, ஒரு கேஸ் வந்துச்சு, நடத்தணும் போனோம் என்று இல்லாமல் பல லட்சங்களை பல கோடிகளை பெறக்கூடிய அளவிற்கு வழக்கறிஞர்கள் நீங்கள் தயாராக வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. ஒரு நாள் ஒரு நீதிமன்றத்தில் ஆஜராக டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் 25 லட்சம் ரூபாயை கட்டணமாக பெறுகிறார். வாழ்நாள் முழுவதும் நாம் போராடினால் கூட அந்த 25 லட்சத்தை பெற முடியவில்லை. ஆண்டு வருமானத்தை 10 லட்சத்தை தொட முடியாத வழக்கறிஞர்கள் பலர் இருக்கிறார்கள். எனவே இதற்கு எல்லை இல்லை. எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் இந்த தொழிலில் சம்பாதிக்க முடியும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்றைக்கு ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை என்ன? 2025 நீங்கள் இந்த தொழில் மூலமாக ஈட்டிய வருவாய் என்ன? நடத்திய வழக்கருடைய எண்ணிக்கை என்ன? நீதிமன்றத்தினுடைய பணிகளுக்காக நீங்கள் செலவிட்ட நேரம் என்ன? உங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதார பின்னணி என்ன? எல்லாவற்றையும் இன்றைக்கு எழுதுங்கள். அதை திட்டமிட்டு இதிலிருந்து நாம் 2026 ஜனவரியில் எந்த இடத்திற்கு உயர வேண்டும் என்பதை இன்றைக்கு முடிவு செய்யுங்கள். அதன் அடிப்படையில் உங்களுடைய இந்த ஒரு வருட பயணத்தை நீங்கள் மேற்கொண்டால் நீங்கள் நினைக்காத உச்சத்தை அடைய முடியும். அதற்கான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த தொழிலில் பல்வேறு சாதனைகளை நாம் நிகழ்த்த முடியும். இன்னைக்கு இ-ஃபைலிங் முறை வந்துருச்சு, பல்வேறு சவால்கள் இருக்கிறது. ஆனாலும் கூட அதையெல்லாம் தாண்டி இந்த தொழிலில் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இன்னைக்கு நிறைய வாகனங்கள், வண்டி எல்லாம் வந்திருக்கு. பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதைவிட விலை உயர்ந்த வாகனங்கள் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய காஸ்ட்லி கார் வேலு வச்சிருப்பாரு. நம்ம ஆள்ல அதிகமா பெரிய பெரிய கார் வச்சிருக்காரு, அவர் தான் வச்சிருக்காரு. அந்த மாதிரியான நிலைக்கு நீங்கள் வர வேண்டும். பெரிய கார்னா சரவணன் வச்சிருக்காரு, அது வந்து ஃபார்ச்சுனர், அந்த காரை சொல்ல, காஸ்ட்லி கார் சொல்றாரு. எனவே உங்களுடைய பொருளாதார நிலை, சமூக நிலை, அரசியல் நிலை, கல்வி நிலை, எல்லா நிலைகளிலும் நாம் உயர்வதோடு மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கக்கூடிய சமூகம், தமிழ் சமூகம் உயர வேண்டும். அதற்காக நாம் எல்லாம் இணைந்து பாடுபடுவோம். நல்ல வேட்பாளர்கள் யார் என்பதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்கள். வேட்பாளர் யார் என்று குழம்பிக் கொள்ளாமல் சமூக நீதி பேரவை நிற்கிறது, முதல் வாய்ப்பு சமூக நீதி பேரவைக்குத்தான் என்ற செய்தியை தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டும். நாமினேஷன் போடுற அன்னைக்கு நாம் எடுத்து முடிவெடுத்து விட்டால் சரவணன் சொன்னதை போன்று மிகப்பெரிய சாதனையை நாம் நிகழ்த்த முடியும். கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வாய்ப்புகளை நாம் ஒரு இருவருக்கு நாம் இழந்திருக்கிறோம். அதையெல்லாம் மனதிலே கொண்டு கடந்த தேர்தலில் நடந்த சிறு சிறு தவறுகள், குழப்பங்களை எல்லாம் சீராய்ந்து இந்த தேர்தலில் மிகச் சிறப்பாக அந்த வெற்றியை பெறுவதோடு எதிர்காலத்தில் சமூக நீதி பேரவை சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டுமாய் உங்களை அன்போடு பாசத்தோடு இந்த நேரத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.